என்னுடைய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். நான் ஈரோடு பக்கத்தில் காமராஜர் விழாவுக்கு போயிருந்தேன். அது எங்கள் சாதிய விழா. அந்த விழாவில் கூப்பிடும்போது எனக்கு அவர் யாருன்னு தெரியாது. கூப்பிட்ட உடனே ரொம்ப மரியாதை கொடுத்து கண்டிப்பாக நீங்கள் வரணும்னாரு. நல்லபடியாக நடத்தினார். அப்போ தான் அவர் திடீர்னு ஒரு ஷாக்காக ஒரு விஷயத்தை சொன்னார். நாங்கள் ஒரு படம் பண்ணியிருக்கோம்னாரு. ஏன் ஏன் உனக்கு இந்த வேலைன்னு கேட்டேன். நம்ம அவருடைய தொழில் வந்து தேங்காய் வாங்கி அதை வெளி மாநிலங்களுக்கு அனுப்புறது தான். நல்ல காசு, அதாவது நல்ல காசு. அங்கே அவருடைய நண்பர் வட்டாரமும் ரொம்ப விரிஞ்சு இருந்தது. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி சினிமா இப்போ ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்கு, நீங்களே படம் எடுத்து நீங்களே தியேட்டருக்கு காசு கொடுத்து தான் படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்போ அவர் வந்து என்னுடைய மனைவியின் தயாரிப்பாளர்னு சொன்னார். ஆனால் அந்த டீட்டெயில் இப்போ தான் அவங்க சொன்னாங்க. அதாவது அவங்க அப்பா வந்து தயாரிப்பாளர், ரெண்டு படம் எடுத்தார், ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகலைன்னு. அதனால் அவருடைய கனவு படமாக இது இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த விழாவுக்கு அவங்க வந்தாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தினார். இதில் எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏன்னா யாருக்குமே என்னுடைய நண்பர்கள் வந்து கண்டென்ட்னு சொன்னாங்க. இப்போ அவர் துணிச்சலாக தன்னுடைய ஜாதி பிறப்பினால் போட்டுக்கிட்டார். சதா நாடார், ஆமா நான் இந்த ஜாதியை சேர்ந்தவன்ட்டு. ஆனா இன்னைக்கு பலர் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாதிய படம் எடுப்பாங்க, ஆனா அவங்க சாதியை போட மாட்டாங்க. அப்ப சாதியை போடுவதற்கு வெக்கமா? உன் சாதியை சொல்றதுக்கு வெக்கம்னு சொன்னா எதுக்கு ஜாதி படம் எடுக்கிற? இதுதான் என்னுடைய கேள்வி. அந்த போல்ட்னஸ், அந்த தைரியம் எனக்கு எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தர் கிருஷ்ண பறையனார்னு கிளீனா போட்டார். அவர் ஒரு கட்சி நடத்தினார். எனவே உங்களுக்கு துணிச்சல், உங்கள் சாதியை சொல்வதற்கு உங்களுக்கு துணிச்சல் இல்லை என்றால் நீங்க எதுக்கு உங்க சாதியை வச்சு படம் எடுக்கிறீங்க? தயவு செஞ்சு ஜாதிய படம் எடுக்காதீங்க. அதுதான் சொல்றேன். இது அவர் ஜாதிய படம் இல்லை. அவர் ஏன்ட்ட முதல்ல என்கிட்ட சொல்லிட்டாரு, இது ஜாதிய படம் இல்லை. il thaka saiaa காதல் ஆசை. ஏன்டா அவர் லாட்ஜில் இருக்கும்போது இந்த படத்தை பத்தி நிறைய பேசினாரு. இதுல எனக்கு பிடிச்சது வந்து பரணி செல்வன் தான். எந்த ஒரு மொக்க படத்தையும் கரெக்டா அதை நமக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போய் சேர்க்கறது எடிட்டர் தான். அந்த வகையில பரணி செல்வத்தை பாராட்டுறேன். அதே அவங்க சொன்னாங்க, இது முதல்ல எனக்கு வரும்போது படம் மாதிரி தெரியல, அப்புறம் எடிட்டிங் பண்ணதுக்கப்புறம் வேற ஒரு க படம் மாதிரி எனக்கு தோணுச்சுன்னு. இது எனக்கு ஒருதலை ராகத்துல இப்ராஹிம் அவர் தான் அந்த படத்தின் தயாரிப்பாளர். அவர் நூறு முறை வந்து ப்ரிவியூ ஷோ போட்டார் அந்த ஒருதலை ராகம் படத்தை. அப்போ தம்பிங்கிற ரவீந்திரன்லாம் பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ நான் தான் கேட்டேன், அங்கேயும் வில்லங்கமான கேள்வி, எங்க இதுல டி ராஜேந்திரன் ஒருத்தர் பேர் போட்டிருக்கீங்களே அவர் எங்கேன்னு கேட்டேன். வில்லங்க அங்கதான் முளைச்சிது. அதுக்கப்புறம் தான் டி ராஜேந்திர கூட்டி கொண்டு போய் ப்ளூ டைமண்ட்ல அடைச்சி வச்சிருந்தாங்க. அவரை கூப்பிட்டு வந்து கொண்டு வந்தேன். எதுக்கு சொல்றேன்னா, டி ராஜேந்திரன் எடுத்த படமும் எடிட்டருடைய வித்தையினால தான் நல்ல படமாச்சு. ஏன்னா இவங்க இஷ்டத்துக்கு படம் எடுத்துருவாங்க. அதனாலதான் எடிட்டர் சங்கர், கே சங்கர், இறையருள் இயக்குனர், அதாவது புரட்சியாளர் எம்ஜிஆரின் மைத்து சம்பந்தி, அவர் சொல்வார், இஷ்டத்துக்கு பேசி கொண்டு வந்த கட கட கடன் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி தூக்கிடுவார் எல்லாத்தையும். அதேமாதிரி நம்ம பாலச்சந்தர் சார், கே பாலச்சந்தர் வந்து ஆர் எம் வீரப்பன் அருளாளர் அவருடைய படத்துல தான் அவர் கதை வசனகர்த்தாவை அறிமுகமானார். அப்போ அவர் பாலச்சந்தர் பற்றிய பத்திரிகையாளர் சந்திக்கும் போது சொன்னார், எனக்கு ஆர் எம் வீரப்பன் மேலே செம கோபம், நான் நிறைய எழுதி கொடுப்பேன், டக்குன்னு பக்கம் பக்கமாக உருவிடுவார் வசனத்தை அப்படிம்பாரு. அதுதான் சினிமா. சினிமா என்பது அதிகமாக பேசுறது இல்லை, மூவி. அது வந்து மணிரத்னம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார். இந்த படத்தில் அவங்களுடைய காதல் கதையும் சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது புதியவர்கள் படம் எடுக்க வரும்போது ஒரு நல்ல எடிட்டரை வச்சுக்கிற சூழ்நிலை இருக்குது. இப்போ வர்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டு ஒரு மூணு பாட்டு போட்டுடுறாங்க. இப்போ போ போன நேற்று பார்த்த படமும் அப்படித்தான், மூணு பாட்டு நல்லா போட்டுடுறாங்க. அப்புறம் பின்னணி இசை எப்படி அவங்களுக்கு செய்யறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இங்கே உள்ள ஒருத்தரை போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி புதியவர்கள் நாலு வருஷம் இந்த படத்தோட போராடி இருக்காங்க. எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் என்னன்னா, அவங்க அப்பா எடுத்த படம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகலை, ஆனால் சதாநாடார் எடுத்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த வகையில் அவருக்கு நம்முடைய பாராட்டுக்கள். இந்த புதியவர்கள் தான் பத்திரிகைக்காரங்களை அதிகமாக நேசிக்கிறது. ஏன்னா இவங்க பத்து நாம தான் அவங்கள கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் பெரிய படங்கள் அப்படி அல்ல. அவங்களுக்கு நாம இஷ்டத்துக்கு வாரி வாரி ப்ரொமோஷன் கொடுப்போம், அவங்க கண்டுக்க மாட்டாங்க. இதுதான் தமிழ் சினிமாவுடைய நிலைமை. இன்னைக்கு மோனிகா அவர்கள் மற்ற படங்கள் நடிப்பாங்களா இல்லையாங்கிற எனக்கு தெரியாது. அது அவர் கணவர் ஒத்துக்கிறாரா இல்லையாங்கிறது தெரியாது. இது லட்சிய படமா இது தொடருமாங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா படத்தினுடைய வெற்றிக்கு அப்புறம் இப்போ வந்து அடுத்து ஒரு படம் பெரிய படம் வருது, அதுக்கு முன்னால் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு நல்ல ரிஸ்கான சமயத்தில் ரிலீஸ் பண்ணலாம். அதுக்கு நம்ம ஜான் தொப்பிக்கார் இருக்காரு, அவரும் எங்கள் ஊருக்காரர் தான். ஆ தினேஷ் தினேஷ் அவர் எங்கள் ஊருக்காரர் தான். ஆ ஆ ஜெனிஷா, ஏன்னா அவர் கிறிஸ்டின் நல்லா பேர் வாயில் நுழைய மாட்டேங்குது. அவரும் எங்கள் ரத்தத்தின் ரத்தம் தான். எப்படியோ நுழைஞ்சு அவரும் ஒரு படம் எடுக்க போராடி, முதல்ல அவர்கிட்டயும் நான் ஒரு ரெண்டு வருஷம் மேலே பேசியிருக்கேன். அவரும் படம் எடுக்க போராடி அவரும் கடைசியில் இந்த தொழிலில் வந்து ஜாயின் ஆயிட்டாரு. இன்னைக்கு சிறிய பட தயாரிப்பாளர்களுக்கு ஒரு விடிவெள்ளியா இருக்காரு ஜெனீஷ். அதையும் நான் பாராட்டி ஆகணும். ஏன்னா தொப்பிக்காரன்னு, ஏன்னா எப்படி படத்தை கொண்டு போய் சேர்க்கறது, அதாவது அவங்க கொஞ்சம் செலவு பண்றதுக்கு தயாரா இருக்கிறவங்களுக்கு இதாங்க வழி, இதான் உங்க படத்தை ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்பு, இதுதான் நீங்க செய்யணும்னு சொல்லி அருமையா ஜெனீஷ் செஞ்சு கொடுக்குறாரு. அவருக்கும் நமது பாராட்டுக்கள். ஜெனீஷ் ரிலீஸ் பண்ற எல்லா படமுமே பத்திரிகையாளருக்கு மரியாதை கொடுத்து அந்த ப்ரெஸ் மீட் வைப்பார். அதுக்காகவும் நம்ம அவரை பாராட்டணும். ஏன்னா தயாரிப்பாளர் எவ்வளவோ செலவு பண்ணாலும் சரி, இதுதான் ஏன் முக்கியமான செலவுன்னு சொல்லி வற்புறுத்தி நிர்பந்தப்படுத்தி அதை பண்றாரு. இங்கே அருமையாக தொகுத்து வழங்கினாங்க நம்ம கவிதா மேடம், பத்திரிகையாளர் சங்க தலைவி. அவங்களும் நம்முடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா அவங்க பேரை சொல்லலாம் அவங்களும் கஷ்டப்படுவாங்க.
கஷ்டப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க என்னுடைய உறவு, அதனால கஷ்டப்பட மாட்டாங்க. எதுக்கு இது சொல்கிறேன்னா, இந்த மாதிரி சின்ன படங்களை நாம் இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் எடுத்துட்டு இன்னும் சிரத்தை எடுத்து நம்ம ரிலீஸ் ஆகிறது ஒரு நாளைக்கு முன்னாலேயே விமர்சனம் பண்ணோம்னாக்கா ஒரு ஒரு நூறு பேர் தியேட்டருக்கு வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நம்ம நம்முடைய பிஆர்ஓ சரவணன் இருக்காரு, அவர்கிட்ட சக்தி இருக்குது. அதாவது எனக்கு என்னென்னா, ஒரு ரெண்டு தினசரி பத்திரிகைகள் பெரிய, நான் பேரை சொல்ல விரும்பல, ரெண்டு பெரிய பத்திரிகைகளில் சக்தி சரவணன் பிஆர்ஓ செஞ்சால் மறுநாளே வந்துடும். வேற பெரிய படம் எது கூட ரெண்டு நாள் கழிச்சு தான் வரும். சக்தி சரவணன்ட்டு அந்த ஒரு பவர் இருக்குது, அந்த சக்தி இருக்குது. அதாவது மறுநாளே ரெண்டு பெரிய தினசரி பத்திரிகைகளில் இந்த படத்துடைய விமர்சனத்தை கொண்டு வர வச்சிருவாரு. அதுக்காக அவருடைய என்ன பாராட்டுக்கள். இப்போ சோறு காத்திருக்கு, சோறு சாப்பிட போகணும், அதனால் அதிகமாக பேச விரும்பலை, கண்டென்ட் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து il thaka saiaa விஜயோட டைலாக்கு, சரிங்களா?
ஓகே.
இது வந்து டூ கே கிட்ஸ்க்குலாம் அவ்வளோ தெரியாது, நைன்டி கிட்ஸ்லாம் தெரியும். ஏன் இது நைன்டி கிட்ஸ்க்கு மாதிரி ஒரு படமா?
இல்லை, டூ கே கிட்ஸ்க்கும் பிடிக்கும், நைன்டி கிட்ஸ்க்கும் பிடிக்கும். அந்த மாதிரி படம் தான் இது.
சரி, இப்போ வந்து டூ கே கிட்ஸ்க்கும் வந்து இந்த ஜாதி மதம்லாம் அவ்வளோ பார்க்க மாட்டாங்க.
சரி,
நீங்கள் நாடார்ன்றது ஏன் மென்ஷன் பண்ணி வைக்கிறீங்க?
அது என்னோட அடையாளம். என்னன்னா, நான் எங்கிருந்து வர்றேன், எப்பேற்பட்ட இடத்துல இருந்து வர்றோம், என்ன தொழில் என்ன, நாங்கள் எந்த மாதிரி உறவு முறை வச்சிருப்போம், கொள்கைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு என்னோட அடையாளம். அது சாதி அடையாளத்தை வெளிப்படுத்துறது தப்பு இல்லையா? ஏன் உங்களுக்கு ஆந்திரால கவுடான்னு போட்டுக்கிறதே இல்லையா? இல்ல கேரளால மேனன், எத்தனையோ மேனன் இருக்கா, காவியா மேனன் இருந்து நித்யா மேனன் இருந்து எல்லாமே இருக்காங்க. அது ஏன் தமிழ்நாட்டுல போட்டா மட்டும் ஏன் என்ன பிரச்சனை?
தமிழ் சினிமாவில் இப்போ யாரும் அவ்வளோ போடுறது கிடையாது சார் அது. ஏன்னா அது மென்ஷன்
எது இல்லையே, நான் கெஜெட்லயே நான் கொடுத்துட்ட சட்டம் அப்படி இருந்திருந்தா எனக்கு கெஜெட்ல எப்படி நேம் மாத்திருப்பாங்க?
தமிழ்நாட்டில் ஜாதிகள்லாம் வந்து அவ்வளோ பேசப்பட மாட்டுது.
ஜாதியை போடக்கூடாதுன்னு சட்டம் இல்லை தம்பி, நான் சட்டம் தெரிஞ்சவன். உங்க நீங்க விரும்புனா உங்க ஜாதி பேரை போட்டுக்கலாம்.
பயில நானே
சரி சரி, ஓகே. நான் சரி, நான் என்ன சொல்றேன், இப்போ நீங்க தங்கலான்னு ஒரு படம் வருது, karnan ஒரு படம் வருது, அதெல்லாம் வந்து ஜாதிய படமா ஜாதி இல்லாத படமா? ஒரு நிமிஷம் சொல்றேங்க. அதுக்காக pa. ரஞ்சித் வந்து ஜாதி வெறியல் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க.
சினிமா
pa. ரஞ்சித் வந்து சாதி வெறியர் இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
இப்ப நீங்க அவர் ஜாதி வெறியர் தான் சொல்றீங்களா? சொல்ல வரீங்களா?
யாரு? ஆமா, அவர் ஜாதி வெறி பிடிச்சுதான் படம் எடுக்கிறாரு. நான் சதா நாடார் வச்சிருக்கிறதுனால நான் சாதி வெறியும் கிடையாது.
அப்ப நீங்க என்ன இருங்க, இப்ப அப்ப நீங்க என்ன பண்ண வர்றீங்க?
என்ன என்ன புரியல?
இல்ல இப்ப அவர்
என்னோட என்னோட இன்னைக்கு சிவநாடார் இருக்காரு, இந்தியாவிலேயே மூன்றாவது பணக்காரர், அதிகப்படியா நன்கொடை வழங்குறவர் முதல் இடத்துல இருக்காரு. அவர் நாடார்னு போடாதனால அவரு எதுவும் அவர் ஜாதி வெறி பிடிச்சவராயிருவாரா?
ஆ சரி ஓகேண்ணா, நீ இவ்வளவு சொல்லிட்டீங்க. நான் ஒரு விஷயம் கேட்குறேன்.
சொல்லுங்க.
உங்க இன்ஸ்டா நான் பார்த்தேன், சரிங்களா?
ம்,
அதுல வந்து உங்க இன்ஸ்டால வந்து நீங்க வந்து நாடார் சமுதாயத்தை பத்தி நல்லா போட்டுக்கிறீங்க, உங்களை வச்சு நல்லா பண்றாங்க, ஓகே சரிங்களா? அதே வந்து உங்க ஒய்ஃபோட இன்ஸ்டாவும் நாங்க பார்த்தோம், சரிங்களா?
சரி.
அது டோட்டலாவே வேற.
சரிங்களா? இப்ப வந்து உங்க ஒய்ஃபும் சரி நீங்களும் சரி ரெண்டு பேரும் ஒன்னா ரீல்ஸ் பண்றீங்க, முத்த முத்த காட்சிகளும் சரி எல்லாமே பண்றீங்க.
ஆமா ஆமா
ஆனா வந்து உங்க ஒய்ஃப் வந்து அந்த முத்த காட்சிகள்லாம் அவங்க ரீல்ஸ்ல போடுறாங்க.
சரி,
ஆனா வந்து நீங்க ஏன் போட மாட்டீங்க? ஏன் இப்ப அதுல போட்ட உங்க ஜாதியில இருக்கிறவங்க வந்து உங்க சமுதாயத்துல இருக்கிறவங்க வந்து தப்பா சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு போடலையா?
கிடையாது. ஒரே ஒரு விஷயம், இது வந்து ஒரு அபிஷியலா ஒரு கட்சி நான் வச்சு நடத்துறேன். அதனால வந்து நாங்க அதுல வந்து சாதி ரீதியான ஒரு நான் ஒரு கட்சி சங்க நாடார் சங்கத்துக்கு நல்ல விதமான ஒரு நன்முறையில சொல்லி கொடுப்பதற்காக நாங்க ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சிருக்கோம். இது என்னோட
அதுதானே அதுதானே இன்ஸ்டாகிராம் ஐடியில இப்ப வந்து நல்ல விதமா விஷயம் ஒண்ணு பண்ணும் போது நீங்க ஒண்ணு பண்றீங்க, அது உங்களுக்காக சேஃப்டியா நீங்க ஃபேமிலியோட இருக்கும்போது சரி உங்க சங்கத்துக்காக உங்க ஜாதிக்காக ஒரு விஷயம் பண்றீங்க. அப்புறம் ஏன் உங்க ஒய்ஃப் கூட இருக்கும்போது நீங்க அதுக்கப்புறம் நீங்க கமெண்ட்ஸ் பாத்தீங்களா? அதுல கமெண்ட்ஸ்ல வந்து உங்களுக்கு திட்டுறாங்க, சில பேர் வாழ்த்துறாங்க, சில பேர் வந்து பொறாமப்படுறாங்க. சோ இந்த விஷயத்த நீங்க அதுல எடுத்து போக மாட்டீங்க, அந்த விஷயத்த இதுல எடுத்து போக மாட்டீங்க.
கண்டிப்பா
ஏன்னா இப்ப வந்து என்னோட ஜாதியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நல்லவன், என் ஒய்ஃப் என் ஃபேமிலி சைட்ல நான் இப்ப மற்ற சோசியல் மீடியால வந்து என்ன எப்படி வேணா பேசிட்டோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அப்படின்னு இல்லை. என்னன்னா இப்ப இப்ப என் ஒய்ஃபோட ஐடியில என்னோட நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க எண்ணற்ற இளைஞர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க, சரிங்களா? அதுல எல்லாம் எந்த மாற்றம், அதை பத்தி நாங்க யோசிக்க கூட இல்லை. நீங்க சொல்லிதான் எனக்கே இப்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். நான் இல்ல இல்ல நீங்க சதான ஒரு சொல்லுறேன்,
இல்லைண்ணா, இப்ப நீங்க யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, இருங்க இருங்க இருங்கண்ணே, யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா மேடம் போட்ட ரீல்ஸை கூட நீங்க எடுத்து உங்க இன்ஸ்டால ஷேர் பண்ணிருக்கலாம், சரிங்களா? ஆனா நீங்க அது பண்ணவே இல்லை. உங்களுக்கு உங்களுக்கு நாடார் சமுதாயத்தை மட்டும்தான் நீங்க போட்டுன்னு இருக்கீங்க.
அது அபிஷியல் ஐடி. என்னோட ஐடியை வந்து ரெண்டு ஐடி வச்சிருக்கேன். அதுக்குன்னு தனியா ஒரு ஐடி வச்சிருக்கேன், நான் சங்கத்துக்குன்னு ஒரு ஐடி வச்சிருக்கேன். அது ஃபாலோவர்ஸ் தனியா இருக்காங்க, இதுக்கு தனியா ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நாம எல்லாத்துலயுமே வந்து பார்த்து பார்த்து தான் செய்யறோம். ஒரு கப்புள் கிரியேஷன்ஸ் என்னோட ஐடியில வந்து நான் சினிமா சம்மந்தப்பட்டது மட்டும் தான் போடுவேன். செய்தின்னு புதிய தலைமுறைன்னு ஒரு நியூஸ் செய்தி இருக்குன்னா அது செய்தி சம்மந்தப்பட்டு தான் போடுறாங்க, சரிங்க. அதே மாதிரி தான் நாம ஒரு அபீஸ்ல ஒரு ஐடி வச்சிருக்கோம், அதுக்கு தனிப்பட்ட முறையில ஒரு ஐடி வச்சிருக்கோம், அவ்வளவுதான். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எனது இது என்னோட என்னோட அடையாளமே தவிர மற்றபடி இந்த சாதி ரீதியாக நான் வந்து மற்ற சாதிக்காரங்களை பத்தியோ மற்ற சாதியினரை பத்தியோ தவறா பேசல. என்னோட சமுதாயம் வளரணும், வளர்ந்துட்டு இருக்குங்கிறது இங்க இருக்கின்ற இப்ப இருக்கின்ற இளைஞர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் நாங்க வந்து இந்த என் பேர் அடையாளம் பண்றோம்.
காம காமராஜர் உங்க சாதியை சேர்ந்தவருக்காக தான் வந்து நீங்க இன்னைக்கு நாள்ல வந்து இந்த படத்தை ரிலீஸ் பிரஸ் மாதிரி போடுறீங்களா?
என்ன புரியல?
காமராஜர் உங்க சாதியை சம்பந்தப்பட்ட ஒரு பெருந்தலைவர், சரிங்களா?
ஆமா
அதுக்காக தான் இன்னைக்கு வந்து இந்த ஷோ போடுறீங்களா, பிரஸ் மீட் வச்சிருக்கீங்களா?
ஆமா, அப்படி கூட எடுத்துக்கலாம். என்னன்னு கேளுங்க. காமராஜரை இன்னைக்கு அவர் ஒரு பொதுவான தலைவர் தான். ஆனா இன்னைக்கு கொண்டாடுறது நாடார் மட்டும்தான் கொண்டாடுறாங்க. எந்த விதத்துலயும் எந்த ஒரு பெரிய கட்சிகளோ பெரிய அரசியல்வாதிகளோ கொண்டாடுறது இல்லை. எங்க சமுதாயம் தான்.
அண்ணா அண்ணா இல்ல இல்ல இது இது பெரிய தவறு, கொண்டாடுறது இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னா. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரு தெரு அவர் போட்டோ வச்சிருக்காங்க, சரியா? சிறு சமுதாயத்தை கூட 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 வச்சிருக்காங்க. அவர் இன்னைக்கு வந்து அவர் நினைவு நாளுக்காக எல்லாருமே மலர் தூவி வாழ்த்துறாங்க. நீங்க எப்படி வந்து உங்கள உங்க சாதிய சமுதாயத்தை மட்டும்தான் கொண்டாடுறாங்க நீங்க சொல்றீங்க?
அதுதான் உண்மை. இன்னைக்கு எங்க அது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளுக்கு நாங்க வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, எந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலும் ஐயா கா பாதம் தொட்டு கும்பிட்டு தான் நாங்க பண்றோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
தமிழ்நாட்டுக்கு கல்வியே வந்து அவர் தானே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு, சரிங்களா?
ஆமா,
அந்த மென்ஷன்ல நீங்க சொல்லாமே தவிர ஜாதியை மட்டும் நாங்க மட்டும் தான் கொண்டாடுறோம்னு நீங்க சொல்றது வந்து பெரிய தவறு இல்ல.
இல்ல எனக்கு தெரிஞ்சு நானே எங்க எங்க பகுதிகளில் வந்து அது இல்ல. அரசியல்வாதிகள் வந்து ஐயாவோட நினைவிடத்துக்கு கூட போறதில்லை.
அண்ணா, நீங்க எந்த ஊருங்க?
நான் ஈரோடு, ஈரோடு
எந்த ஈரோடு. நீங்க சென்னை சிட்டிக்கு எப்போ வந்தீங்க?
சென்னைக்கு வருவேன், மாசத்துல ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை வருவோம்.
இல்ல, நான் இதுக்கு முன்னாடி எப்ப வந்திருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷமா வந்துட்டு தான் இருக்கேன்.
பத்து வருஷமா நீங்க பார்க்காத ஒரு விஷயத்த நீங்க வந்து சென்னையில நீங்க இப்ப வந்து நீங்க உங்க ஊர்ல வந்து நீங்க சொல்றீங்க. நீங்க பாருங்க, ஒரு இருபத்தஞ்சு வருஷமாவே அவர் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. அரசு பள்ளியில எல்லாமே வந்து அவர் கொண்டாடுறாங்க. ஆனா நீங்க வந்து எந்த ஜாதி சமுதாயத்தை மட்டும்தான் அவர் நீங்க கொண்டாடுறீங்க.
சரி, ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி இது ஐயாவோட நினைவிடம் வந்து எந்த நிலைமையில இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்ல ரொம்ப கேவலமா இருந்துச்சு. ஆனா இங்க நம்ம மெரினால் இருக்கிற சமாதிகள் எப்படி இருக்கு, எங்க ஐயாவோட சமாதி எப்படி இருக்கு, இப்ப இருக்கிற இந்த வீடு இப்ப எந்த நிலைமையில, எல்லாமே எங்க நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் எல்லாம் கிளீன் பண்ணி ரெடி பண்ணாங்க. எங்க சங்க தலைவர்கள் தான் எல்லாம் பண்ணாங்க.
சரி, இன்னைக்கு யார் யார் மாலை போட தெரியுமா உங்களுக்கு?
எதுங்க
அவர் வீட்டுல அவர் அவர் சிலைக்கு யார் யார் மாலை போட தெரியுமா?
இன்னைக்கு எல்லாம் போட்டாங்க எங்க நாடார் சங்க தலைவர்கள்.
எல்லா கட்சிக்காரங்களும் மாலை போட்டாங்க. ஆ சொல்லுங்கண்ணே.
ஏங்க இதுல அதிகபட்சமா போடுறவங்க அந்த சாதியை சேர்ந்தவங்க, நாடார் சாதியை சேர்ந்தவங்க தான். இப்போ அம்பேத்கருக்கு அடையாளம் அடையாளம் இருக்கு, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. அதே மாதிரி தேவருக்கு அடையாளம் அடையாளம் இருக்கு, அதே மாதிரி தான் காமராஜருக்கும் அடையாளம் இருக்கு. புரிஞ்சுங்க.
Okay sir, thank you.
ஆமா சரி, போடல, ஆதரிக்கல, கண்டிக்கலதான்.
நீங்க அவரு பேர்ல பட்டம் போடல, நீங்க பேர்ல பட்டம் போட்டுக்கிட்டு நான் காமராஜ் நாடார் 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 உங்க வாழ்க்கை ஆரம்ப வரலாறு எப்படி இருக்கு?
பிரதர், அவர் ஆரம்பத்துல ஈவே ராமசாமி நாயக்கர்னு கையெழுத்து போட்டது எங்கிட்ட இருக்கு, நீங்க விடுதலை ஆபீஸ்ல போய் பாருங்க.
இரு இரு bayilvan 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 நான் சொல்றேன், இரு, இரு.
Okay okay okay, thank you thank you sir, thank you sir, thank you thank you sir, thank you sir.
ஜாதி ஜாதி ஒழிப்பு மாநாடு போட்டது யாரு?
ஒரு group photo.
இருப்பா, ஜாதி ஒழிப்பு மாநாடு போட்டது யாரு? ஜாதி ஒழிப்பு மாநாடு போட்டது யாரு? தான் பேருக்கு மட்டும் ஜாதி இல்லைன்னு சொன்னது யாரு? யாரு மாத்துனது? ஆரம்ப காலத்துல உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு?
Thank you thank you thank you. ஒரு குரூப் போட்டோ
உங்க வரலாறு எப்படி இருந்துச்சு? திரை திரை போட்டது யாரு?
அப்படியே வந்து கேளுங்க. Group photo
யாரு வரி கட்டினது?
group photo Guru sir, group photo எடுத்துக்கலாம் அப்படியே வாங்க.